Mahavatar Babaji Bodhanai. அறிவும் ஆன்மீக ஒளியும் சேர்ந்த நிலை. பாபாஜியின் தொடக்கம் அறிவு மனதின் ஒளி, ஆன்மீகம் உயிரின் ஒளி. இவை இரண்டும் சேர்ந்தால் மனிதன் தெய்வமாகிறான். பாபாஜி சொன்னார், அறிவில்லா ஆன்மீகம் குருடு, ஆன்மீகமில்லா அறிவு சுடும் நெருப்பு. இரண்டும் சமநிலை அடைந்தால்தான் அது பூரண ஞானம் ஆகிறது. அறிவின் மூன்று நிலைகள். ஒன்று, பொருளறிவு, மெட்டீரியல் நாலேஜ், உலகை அறிதல். இரண்டாவது, சுய அறிவு, செல்ஃப் நாலேஜ், தன்னை அறிதல். மூன்றாவது, தெய்வ அறிவு, டிவைன் நாலேஜ், தன்னை மீறி தெய்வத்தை உணர்தல். முதலில் உலகை கற்றுக்கொள், அடுத்து உன்னை அறிந்து கொள், இறுதியில் உன்னை மீறி கடவுளை காண். இதுதான் பாபாஜி கூறிய அறிவு மூன்றடி நிலை. இரண்டு, அறிவின் வழியாக ஆன்மீகம். அறிவு ஆன்மீகத்தின் கதவை திறக்கும் திறவுகோல். ஆனால் அந்த கதவின் உள்ளே நுழைய மன அமைதி வேண்டும். அறிவால் கதவு திறக்கலாம், ஆனால் தியானத்தால் மட்டுமே உள்ளே நுழையலாம். அறிவால் நாம் சிந்திக்கிறோம், ஆன்மீகத்தால் நாம் உணர்கிறோம். அந்த உணர்ச்சியில தான் கடவுள் உரைகிறார். மூன்றாவது, அறிவின் அகந்தை மற்றும் அதன் அபாயம். அறிவு கிடைத்தவுடன் மனிதன் பெருமை கொள்கிறான், எனக்கு தெரியும் என்று. அதுதான் ஆன்மீகத்தின் முதல் தடையாகிறது. பாபாஜி கூறினார், அறிவு உன்னை உயர்த்த வேண்டும், பெருமை அல்ல. அறிவை அகந்தையுடன் பயன்படுத்தினால் அது அழிவைத் தரும். அறிவை அன்புடன் பயன்படுத்தினால் அது ஒளியாகும். நான்காவது, ஆன்மீக ஒளி எங்கிருந்து வருகிறது? பாபாஜி சொன்னார், ஆன்மா தன்னையே அறிந்தவுடன் அவள் தன் ஒளியால் உலகை ஒளிர்க்கும். அந்த ஒளி வெளியிலிருந்து வருவதில்லை, அது உன் உள்ளத்திலிருந்தே பிரகாசிக்கிறது. அந்த ஒளி உணர்ந்தவனுக்கு இருள் பயமில்லை, மரணம் பயமில்லை, தனிமை உணர்வும் இல்லை. அவன் வாழ்வது ஒளியாக. ஐந்து, அறிவும் ஒளியும் ஒன்றாகும் போது அறிவு என்பது திசை, ஒளி என்பது சக்தி. இவை இரண்டும் சேர்ந்தால்தான் தெய்வீக ஞானம் உருவாகிறது. மனம் கேட்கும் போது அறிவு பிறக்கும், ஆன்மா கேட்கும் போது ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் பிறந்தவுடன் மனிதன் பிறவி பாசத்திலிருந்து விடுதலை பெறுகிறான். ஆறாம், பாபாஜியின் தத்துவ வாசகங்கள். ஒன்று, அறிவு ஒளியின் வடிவம், அதனை ஆன்மீகத்துடன் இணைத்தால் அது பரம்பொருள். இரண்டு, புத்தகத்தில் உள்ள அறிவு உன் கண்களைத் திறக்கும், ஆன்மீகத்தில் உள்ள ஞானம் உன் இதயத்தை திறக்கும். மூன்றாவது, அறிவு வெளிச்சம், ஞானம் வெப்பம், இரண்டும் சேர்ந்தால் உயிர் மலரும். நான்காவது, அறிவு தேடுபவன் கேள்வி கேட்பான், ஞானி அமைதியாக இருப்பான்.
ஏழு. தியான வழிமுறை. பாபாஜி பாணியில் அமைதியாக மூச்சை உள்ளிழுத்து மனதின் ஒளியை நோக்கு. நான் என்ற எண்ணத்தை விட்டு ஒளியோடு ஒன்றாயிரு. இந்த தியானம் அறிவு ஆன்மீகம் இணையும் பாதையை உணர்த்தும். பாபாஜி இறுதியாகச் சொன்னார், அறிவு உனக்கு வழிகாட்டும், ஆன்மீகம் உன்னை வீட்டுக்குள் அழைத்துச் செல்லும். அறிவின் வெளியில் நீ பயணிக்கிறாய், ஆன்மீகத்தின் உள்ளே நீ நிலைக்கிறாய். இதுதான் மனிதனின் முழுமை நிலை. இங்கேதான் நான் மறைந்து அவன் மட்டும் நிற்கிறான். பகுதி ஐந்து. மகாவதார் பாபாஜி தத்துவங்கள். பாபாஜியின் தொடக்க உரை. பாபாஜி சொன்னார், மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், இறக்கிறான் என்று நினைக்கிறான். ஆனால் உண்மையில் அவன் பிறக்கவில்லை, இறக்கவும் இல்லை. அவன் ஆன்மா, அவன் நிலைமையற்ற ஒளி. இந்த உலகம் ஒரு தற்காலிக பள்ளி. ஒவ்வொரு பிறவியும் ஒரு பாடம், ஒவ்வொரு உறவும் ஒரு கண்ணாடி, ஒவ்வொரு வலியும் ஒரு விழிப்புணர்வு. ஒன்று. பிறவி கற்றல் ஒரு வாய்ப்பு. பாபாஜி கூறினார், பிறவி தண்டனை அல்ல, அருள். ஆன்மா பிழைகளை திருத்தி உயர்வதற்காக மீண்டும் மீண்டும் பிறக்கிறது. ஒவ்வொரு பிறவியிலும் நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்கிறோம். சிலர் பணத்தால் பாடம் கற்றுக்கொள்கிறார்கள், சிலர் பாசத்தால், சிலர் துன்பத்தால். அனைத்தும் வளர்ச்சிக்கான கருவிகள். பிறவியை அஞ்சாதே, அதிலிருந்து விழிப்புணர்ந்து எழு. இரண்டு. பாசம் கட்டும் கயிறும் காக்கும் கரமும். பாபாஜி சொன்னார், பாசம், அன்பு, கருணை இவை தெய்வீக சக்திகள். ஆனால் பற்றுதல் அவற்றின் நிழல். நாம் ஒருவரை நேசிக்கும்போது அவரை நம்முடைய சொத்தாக கருதுகிறோம். அந்த பற்றுதலே துன்பத்தின் விதை. அன்பு வளர்ச்சியை தரும், பற்று வலியை தரும். அன்பு விடுவிக்கும், பற்று கட்டி வைக்கும். அதனால் Babaji Bodhanai, அன்பு செய், ஆனால் பற்றாமல். மூன்று. உறவுகள் ஆன்மாவின் ஒப்பந்தங்கள். பாபாஜி சொன்னார், ஒவ்வொரு உறவுமும் கடந்த பிறவிகளின் ஒப்பந்தம். அம்மா, அப்பா, தம்பி, சகோதரி, நண்பர் இவர்கள் அனைவரும் முன்னாள் பிறவிகளின் கதாபாத்திரங்கள். இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார்கள். அவர்களை குற்றம் சொல்லாதே. அவர்கள் உனது விழிப்புணர்விற்கான தூண்டுகோல். நான்கு. துன்பம் விடுதலையின் பாதை. பாபாஜி கூறினார், துன்பம் என்பது தண்டனை அல்ல, அது விழிப்பு. வலியில்லாமல் விழிப்பு இல்லை. துன்பம் உன்னை வெளியிலிருந்து உள்ளுக்கு தள்ளுகிறது. அங்கேதான் கடவுள் இருக்கிறார். மனிதன் வலியால் வளர்கிறான், ஞானி அமைதியால் உயர்கிறான். ஐந்து. விடுதலை சுழற்சியை மீறுவது. பாபாஜி சொன்னார், பிறவி சுழற்சி தன்னை அறியாதவர்களுக்கு, தன்னை அறிந்தவனுக்கு விடுதலை கிடைக்கும். விடுதலை, மோக்ஷம் என்பது எங்கோ வானத்தில் கிடைக்காது. அது உன் மன அமைதியிலே இருக்கிறது. விடுதலை என்பது நிலையற்றதை விட்டு தன்னிலையை உணர்தல். ஆறாம் ஆன்மா அசையாத சாட்சி. பாபாஜி விளக்கம் அளித்தார்.
உன் உடல் மாறுகிறது, எண்ணங்கள் மாறுகின்றன. ஆனால் உன் ஆன்மா சாட்சி மட்டுமே. அது பார்ப்பது மட்டும் செய்கிறது. அது neither judge nor justify, only witness. அந்த சாட்சியாக நீயே உன்னை உணர்ந்தால் விடுதலை உடனே உனக்கு வந்து சேரும். ஏழு. பாபாஜியின் வழி தியானத்தின் மூலம் விடுதலை. Babaji Bodhanai. தியானம்தான் பிறவி சுழற்சியிலிருந்து வெளியேறும் கதவு. அமைதியாக மூச்சை இழுத்து உன் மனத்தின் மையத்தில் ஒளியை காண். அதுதான் உன் உண்மையான சுருதி. அந்த ஒளியை அடைந்தவனுக்கு பிறவியும் மரணமும் இல்லை. அவன் நிரந்தரனாகி விடுகிறான். எட்டாம் பாபாஜியின் இறுதி சொல்லாக்கம். நீ பிறந்தது பாவத்தால் அல்ல, உன்னை அறியாததால்தான். நீ மீண்டும் மீண்டும் பிறப்பது தண்டனையால் அல்ல, விழிப்புணர்வை மறந்ததால்தான். உன் உள்ளே இருக்கும் தெய்வீக ஒளியை பார். அதுவே பிறவி சுழற்சியை முடிக்கும் வழி. பாபாஜியின் பகுதி ஐந்து சாராம்சம். பிறவி என்பது பாடம், பாசம் என்பது கண்ணாடி, துன்பம் என்பது விழிப்பு, விடுதலை என்பது தன்னுணர்வு. பிறவி சுழற்சியை முடிப்பது தியானத்தாலும் அன்பாலும் தன்னுணர்வாலும் மட்டுமே சாத்தியம். அன்பான சகோதரர் சகோதரிகளே, இந்த சேனலை நீங்கள் காட்டிய ஆதரவு, அன்பு, நம்பிக்கை இதெல்லாம் தான் நம்மை இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. மகாவதார் பாபாஜியின் அருளால் ஒவ்வொரு வீடியோவும் உங்களின் இதயத்துக்கு சென்று ஒளி பரப்புகிறது. நீங்கள் காமெண்ட் பண்ணும் ஒவ்வொரு வார்த்தையும், ஷேர் பண்ணும் ஒவ்வொரு நேரமும் நம்மை இன்னும் பலரிடம் சேர்க்குது. இந்த சேனல் என்னுடையது அல்ல, நம்ம அனைவருடையது. நீங்கள்தான் இதுக்கு உயிர் கொடுத்தவர்கள். நன்றி சொல்ல ஒரே வார்த்தை போதாது. ஆனாலும் மனமாறி சொல்றேன். அன்பு மக்களே, நன்றி. பாபாஜியின் அருள் எப்போதும் உங்களுடனே இருக்கட்டும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji சொல்கிறார், மனிதனின் வாழ்க்கை ஒரு தாண்டவம். அந்த தாண்டவத்தின் ஒவ்வொரு அடியிலும் பிரபஞ்சத்தின் ஓசை ஒலிக்கிறது. அதை கேட்கும் காதுகளும் உணரும் இதயமும் இருந்தால்தான் ஆன்மாவின் உண்மை வெளிப்படும். அவர் மேலும் கூறுகிறார், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும், நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலில் ஒரு அலை போல் மாறுகிறது. நன்மை பேசுங்கள், நன்மை செய்க, அது திரும்பி உங்களுக்கே தெய்வீக ஆற்றலாக வரும். பாபாஜியின் தத்துவங்களில் ஆழமானது, அகந்தை அழிந்தால் ஆத்மா மலர்கிறது. அவர் கற்றுத்தந்தார், அகந்தை என்பது மனிதனை உண்மையிலிருந்து பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய திரை. அந்த திரையை அகற்றுவதுதான் யோகத்தின் முதல் படி. பாபாஜி தம் சீடர்களிடம் கூறினார், நீங்கள் உலகத்தை காப்பாற்ற விரும்பினால் முதலில் உங்களின் சிந்தனையை தூய்மையாக்குங்கள். ஒரு தூய்மையான சிந்தனை ஆயிரம் இருளை ஒளியாக மாற்றும் சக்தி உடையது.
அவரது போதனைகள் மனிதன் தன்னை அறிய வழிகாட்டுகின்றன. பக்தியும் ஞானமும் ஒரே நதியின் இரு கரைகள். அவை சேரும் இடமே ஆன்ம சாகரம். பாபாஜி கூறிய அற்புத வரிகள். சக்தி உன்னுள் இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் நீயே கடவுள். இப்பகுதி ஆறில் பாபாஜி மனிதனின் உள்ளார்ந்த சக்தி, அகந்தை நாசம், சிந்தனையின் தூய்மை, ஆன்ம ஞானம் ஆகியவற்றின் மீது ஆழமான வெளிப்பாடுகளை அளிக்கிறார். இது மனிதனை சாதாரண நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு ஆன்ம யாத்திரை. பகுதி ஏழு, அகந்தையின் நாசமும் ஆன்மாவின் ஒளியும். Mahavatar Babaji தம் சீடர்களிடம் கூறினார், அகந்தை என்பது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சியை மறைக்கும் மிகப்பெரிய இருள். அவர் சொன்னார், அகந்தை என்பது நான் தான் செய்கிறேன் என்ற பிழையான எண்ணம். உண்மையில் செய்பவன் கடவுள் ஆற்றல். நீ அவன் கருவி மட்டுமே. அகந்தை நாசம் என்பது ஒரு மனிதனின் மறுபிறப்பே ஆகும். அது ஒரு உடல் மரணம் அல்ல, ஒரு மன மரணம். அந்த மரணத்தின் பின்னர்தான் மனிதன் தன்னை உண்மையில் காண்கிறான். பாபாஜி கூறினார், அகந்தை அழிந்த இடத்தில்தான் ஆத்மா ஒளி தருகிறது. அந்த ஒளிதான் உண்மை ஞானம். அவர் தம் தியானிகளிடம் அடிக்கடி சொல்வார், உன்னை நீ அறிந்தால் உலகமே ஒளிவிடும். நீயே பிரபஞ்சம். அந்த உண்மையை உணர்ந்தால் நீ கடவுளாகிறாய். அவர் விளக்கினார், அகந்தை மனிதனை பிரிக்கிறது, அன்பு மனிதனை ஒன்றாக்குகிறது. தியானம் அந்த ஒன்றிணைப்பை உணரச் செய்கிறது. பாபாஜி கூறினார், தியானம் என்பது அகந்தையின் சாவி. அந்த கதவு திறந்தால் ஆத்மா பறக்கும் பறவை போல் விடுதலை பெறும். அவர் மேலும் சொன்னார், உன் மனம் சுமையாக இருந்தால் நீ இன்னும் உன்னை விடவில்லை. அகந்தை உன் தோளில் சுமையாக இருக்கிறது. அதை தரையில் வை. பின்னர் நீ சுவாசிக்கும் காற்றே ஆன்மீகமானது ஆகும். இந்த பகுதி பாபாஜியின் அகந்தை நாசத்தின் பாதையை விளக்குகிறது. மனிதனின் உள் சுத்தம், உண்மை அன்பு, தியானத்தின் ஆழம், ஆத்ம ஒளியின் வெளிப்பாடு ஆகியவற்றை உணர்த்தும் ஒரு தெய்வீக புனித பகுதி. அன்பே கடவுள். அன்பு இல்லாத வழிபாடு வெறும் சடங்கே. அவர் விளக்கினார், அன்பு என்பது உயிர்களின் மைய ஆற்றல். அது சுவாசத்தில், துடிப்பில், ஒவ்வொரு அணுவிலும் உள்ளது. ஆனால் மனிதன் அதை வெளியில்தான் தேடுகிறான். அன்பு என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு நிலை. அது மனம் அமைதியான போது பிறக்கும். அந்த அன்பு வரும்போது விரோதம், கோபம், பொறாமை, சுயநலம் அனைத்தும் கரைகின்றன. பாபாஜி கூறினார், உன்னை நீ நேசித்தால் மற்றவர்களையும் நேசிக்க முடியும். கடவுளை நேசிப்பது உயிர் ஒவ்வொன்றிலும் அவனை காண்பதில்தான் இருக்கிறது. அவர் ஒரு சிறு கதை சொன்னார். ஒரு சீடன் பாபாஜியிடம் கேட்டான், குருவே, கடவுளை எங்கே காணலாம்?
பாபாஜி சிரித்து அருகில் இருந்த பசியான நாய்க்கு தண்ணீர் கொடுத்தார். பின்னர் சொன்னார், இதுவே கடவுள். கருணையற்றவன் கடவுளை காண முடியாது. அன்பு ஒரு சக்தி. அது அனைத்தையும் மாற்றும். ஒரு குரோதமான இதயத்தை அது மென்மையாக்கும். ஒரு துன்பமான மனதை அது அமைதியாக்கும். ஒரு இருளான வாழ்க்கையை அது ஒளிவிடச் செய்யும். பாபாஜி கூறினார், நீ அன்பாக இருந்தால் உலகமே உன்னிடம் அன்பாக மாறும். அன்புதான் உன் ஆன்மாவின் நிழல். அதை இழந்தால் நீ உன்னை இழந்து விடுகிறாய். அவர் தம் சீடர்களுக்கு இதை தியானமாகச் சொன்னார். உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் அன்பை உணர். அப்போது நீ கடவுளின் இதயத்தில் வாழ்கிறாய். அன்பு மனிதனை கடவுளுடன் ஒன்றிணைக்கும் பாலம். அந்த பாலம் கடக்க முடியாது, அதை உணரவே முடியும். அந்த உணர்வுதான் தெய்வீக இணைப்பு. பகுதி ஒன்பது. அமைதி மற்றும் தியானத்தின் மறைநிலை. Mahavatar Babaji ஒருமுறை இமயமலையின் சிகரத்தில் தம் சீடர்களுடன் அமைதியாக அமர்ந்திருந்தார். எவரும் பேசவில்லை. காற்றின் ஒலி மட்டும் கேட்டது. சிறிது நேரம் கழித்து பாபாஜி மெதுவாக சொன்னார், இதுதான் தியானம். நீ அமைதியாக இருந்தால் கடவுள் பேச ஆரம்பிப்பார். அவர் விளக்கினார், அமைதி என்பது வெறும் சத்தமின்மை அல்ல. அது மனம் நிற்கும் நிலை. மனம் நிற்கும்போது ஆன்மா பேசும். அந்த குரலை தான் தெய்வீக குரல் என்று சொல்வார்கள். தியானம் என்பது கடவுளை தேடுவதல்ல. தியானம் என்பது உன் உள்ளே ஏற்கனவே இருக்கும் கடவுளை உணர்வது. அது வெளியில் அல்ல, உன்னுள் ஒளிந்திருக்கும். பாபாஜி சொன்னார், நீ நிம்மதியாய் உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொரு கணமும் நீ கடவுளுக்கு பக்கமாகச் செல்கிறாய். அவர் ஒரு உதாரணம் சொன்னார். அலைகள் அமைந்தால்தான் கடலின் ஆழம் தெரியும். அதுபோல மனம் அமைந்தால்தான் ஆத்மாவின் ஆழம் தெரியும். தியானம் மூலமாக மனிதன் மூன்று புண்ணிய பலனை அடைகிறான். ஒன்று, மனம் சுத்தமடையும், எண்ணங்களின் அலையிலிருந்து விடுபடும். இரண்டாவது, உடல் ஒளிமயமாகும், உயிர் ஆற்றல் உடலில் பாயும். மூன்றாம், ஆன்மா விழிப்படையும், கடவுளின் சிந்தனை உன்னுள் வெளிப்படும். பாபாஜி எப்போதும் சொல்லும் முக்கிய கருத்து, தியானம் செய்யும்போது எண்ணங்களை தடுக்க வேண்டாம், அவற்றை பார்த்து அமைதியாக இரு. அமைதிதான் உன்னை உன்னிடமே திருப்பும் பாதை. அவர் மேலும் கூறினார், ஒரு நாள் நீ முழுமையாக அமைதியில் மூழ்கும்போது நீ காண்பாய், நீயும் கடவுளும் வேறல்ல. தியானம் அதற்கான கதவு. அந்த அமைதியில்தான் Mahavatar Babaji நித்தியமாக இருப்பார். ஒளியின் வடிவில், ஒளியற்ற ஆனந்தத்தில். அவர் வாழ்ந்தது தியானத்திலே. அவர் கற்றுக் கொடுத்தது அமைதியின் வழியே. பகுதி பத்து. காலம் மற்றும் விதியின் இரகசியம். ஒரு நாள் ஒரு சீடன் பாபாஜியிடம் கேட்டான், பிரபஞ்சம் எதனால் இயக்கப்படுகிறது சுவாமி? நம்முடைய வாழ்க்கை நம்மால் தீர்மானிக்கப்படுகிறதா அல்லது விதியால் எழுதப்பட்டதா? பாபாஜி மெதுவாக சிரித்தார். அவர் கையில் இருந்த ஒரு மணல் துகளை காட்டி சொன்னார், இது ஒரு மணல் துகள் போலே தோன்றுகிறதா? ஆனால் இதனிடம் கூட பிரபஞ்சம் தீர்மானித்தது. அதேபோல் உன் பிறப்பும் உன் பயணமும் ஒரு காரணத்தின் விளைவுதான். அவர் தொடர்ந்தார். காலம் என்பது நித்திய ஆற்றல். அது பிரபஞ்சத்தின் சுவாசம். விதி என்பது உன் செய்கைகளின் பிரதிபலிப்பு. நீ விதைத்ததை நீயே அறுவடை செய்கிறாய். பாபாஜி சொன்னார், யாரும் காலத்தை கைவசப்படுத்த முடியாது. ஆனால் தன்னுடைய சிந்தனையை கட்டுப்படுத்தியவனே காலத்தை மீறும். அவர் ஒரு உதாரணம் கூறினார். ஒரு விதை விதைக்கப்பட்டவுடன் அது மரமாக மாறும் வரை சில காலம் தேவை. அதே போல உன் முயற்சி ஒரு விதை. காலம் அதை காய்ச்சும். பொறுமை என்பது அதற்கான நீர். பாபாஜி ஓர் ஆழ்ந்த ரகசியம் வெளிப்படுத்தினார். விதி என்பது கடந்த காலத்தின் செயல். நிகழ்காலம் உன் சிந்தனை, எதிர்காலம் உன் சிந்தனையின் விளைவு. அவர் சொன்னார், நீ உன் சிந்தனையை மாற்றினால் விதியையும் மாற்றிவிடலாம். இதுவே கிரியா யோகம் எனும் ஆன்மீக பந்தத்தின் மையம். அவரது போதனை தெளிவாகச் சொன்னது. நீ உன்னுள் இருக்கும் தெய்வீக ஆற்றலை உணர்ந்தால் விதி உனக்கு அடிமையாகும். நீ அதற்கே அடிமை அல்ல. பாபாஜி மேலும் கூறினார், நேரம் ஒரு மாயை. நீ அதை தாண்டி விழித்தவனானால் நீ நித்தியத்திலே வாழ்கிறாய். அந்த தருணத்தில் சீடன் கண்கலங்கினான். அவனுக்கு புரிந்தது, காலம், விதி, செயல் இவை அனைத்தும் கடவுளின் ஒரு பெரிய நாடகத்தின் பகுதிகள். ஆனால் அமைதியான சிந்தனை மூலம் அவனை தாண்டி செல்லலாம். பாபாஜி சிரித்து முடித்தார். விதி உன்னை கட்டி வைக்காது. நீ உன் சிந்தனையால் உன்னை விடுவிக்க முடியும். அதுவே சுதந்திரத்தின் உண்மையான வடிவம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா. மகாவதார் பாபாஜியின் வாழ்க்கை மற்றும் அவதாரம், அமைதி, தியானத்தின் ஆழம், பிரபஞ்சத்தின் அதிர்வில் ஒலிக்கும் ஓம் நாதம். அந்த ஓசையின் மையத்தில் ஒரு ஒளி. அந்த ஒளிதான் Mahavatar Babaji. பாபாஜி என்பது ஒரு மனிதர் அல்ல, ஒரு சக்தி. அவர் காலத்தால் கட்டுப்படுத்தப்படாதவர், இடத்தால் சுருங்காதவர். அவர் மனித உடலில் வாழும் பரம்பொருள் என்று கூறப்படுகிறார். அவர் மாம்சமுடையவராக இருந்தாலும் அந்த உடல் தெய்வீக ஆற்றலாலானது. பாபாஜியின் பிறப்பு மற்றும் மறைமுகம். Mahavatar Babaji விட இந்தியாவில் உள்ள கூம்பாமலை பகுதியில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. அந்த குழந்தை பிறந்த நாள் யாருக்கும் சரியாக தெரியாது. அவரின் தாய் தந்தை யார் என்பதையும் யாரும் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏனெனில் அவர் பிறந்தது ஒரு கர்மத்தின் விளைவாக அல்ல, ஒரு தீர்த்தத்தின் அனுகிரகமாக. அவர் ஒரு அவதாரம், தேவர்களின் வேண்டுதலுக்கு பதில். அவர் பிறந்ததற்குக் காரணம், மனித குலம் தன் தெய்வீகத்தை மறந்துவிட்டது. அதனை மீண்டும் நினைவூட்டும் தெய்வீக ஆற்றல் தேவைப்பட்டது.
அந்த ஆற்றல்தான் பாபாஜி. குருவின் வழி ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். சிறுவயதில் அவர் உலகை விட்டு தனிமையில் சென்றார். அவர் குருவாக போகநாதர் அவர்களைப் பெற்றார். போகநாதர்தான் தமிழ்நாட்டின் சித்த மரபில் உயர்ந்த நாதர். அவர் பாபாஜிக்கு கிரியா யோகத்தின் மறைமுறைகளை கற்றுக் கொடுத்தார். போகநாதர் கூறினார், உனது உடல் கோயில், உன் மூச்சு நாதம், உன் சிந்தனை தெய்வீகம். பாபாஜி அந்த வழியில் தன்னை ஒப்புவித்தார். வருடங்களின் தியானத்தில் அவர் தன் உடலை முழுமையாக ஒளியாக மாற்றினார். அந்த நிலையில்தான் அவர் அமரநிலை அடைந்தார். அவர் கங்கோத்ரி அருகே உள்ள ஹிமாலய மலைகளில் இன்று வரை அதே தெய்வீக ஒளியாக வாழ்கிறார் என்று நம்பப்படுகிறது. அவரின் அவதாரப் பணி, பாபாஜியின் பணி, மனிதனை தெய்வீக நிலைக்கு எழுப்புவது. அவர் கூறினார், நீ யார் என்பதை மறந்திருக்கிறாய். நான் உன்னை உன் உள்ளே அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கிறேன். அவர் எந்த மதத்திற்கும் சொந்தமானவர் அல்ல. அவர் எல்லா மதங்களின் மையம். அவர் சொல்லும் போதனை, மதம் ஒன்றே, அது அன்பு. அவரின் சீடர்கள் மற்றும் பரம்பரை பாபாஜியின் போதனைகள் லஹிரி மகாசயா, யுக்தேஸ்வர், யோகானந்தர் வழியாக உலகம் முழுவதும் பரவின. ஒவ்வொரு தலைமுறையும் அவரின் ஒளியின் ஒரு துளியாயிருந்தது. யோகானந்தரின் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி நூல் மூலம் பாபாஜி உலகம் அறிந்த தெய்வீக யோகியாக உயர்ந்தார். அவர் ஒரே சொல்லில் சொன்னார், I am ever with those who meditate on me. அதாவது, என்னை தியானிக்கும் ஒவ்வொருவருடனும் நான் எப்போதும் இருக்கிறேன். பாபாஜியின் உள் தத்துவம். பாபாஜி மனிதனின் மூன்று அடிப்படை பக்கங்களைப் பற்றி சொல்கிறார். ஒன்று, உடல், உலகை அனுபவிக்கும் கருவி. இரண்டு, மனம், நினைவுகள் மற்றும் ஆசைகளின் பிணைப்பு. மூன்று, ஆத்மா, கடவுளின் ஒளி. இந்த மூன்றும் ஒன்றாகச் சேர்ந்தால்தான் வாழ்க்கை முழுமை பெறும். அவர் கூறுகிறார், மனதை அடக்கியவன் கடவுளை அடைந்தவன். அவரின் தற்போதைய நிலை பாபாஜி இன்னும் ஹிமாலயத்தில் தியான நிலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவர் பலருக்கும் கனவிலும் தியானத்திலும் ஆன்ம சிந்தனையிலும் தோன்றுகிறார். அவரின் வரம் பெற்றவர்கள் வாழ்க்கையில் அமைதி, நம்பிக்கை மற்றும் தெய்வீக ஒளியின் அனுபவம் பெறுகிறார்கள். பாபாஜியின் வாழ்க்கை ஒரு அதிசயம் அல்ல, அது மனிதனின் சாத்தியத்தின் சான்று. அவர் கூறியது ஒன்றே, நீயும் நானும் வேறில்லை. தன்னை அறிந்தவனே நித்தியன். அவரின் வாழ்க்கை, அவரின் தியானம் மனித குலத்துக்கு ஒரு ஒளி விழா. அந்த ஒளி உனக்குள் பிரகாசிக்கட்டும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ.
மகாவதார் பாபாஜியின் தத்துவங்கள். உள்ளம்தான் உன்னுடைய உலகம் பாபாஜி கூறினார். உலகம் உன் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் உலகமே உனக்கு அமைதியாகத் தோன்றும். உன் மனம் குழப்பமாக இருந்தால் உலகமே போர்க்களம் போல தெரியும். அதனால் ஆன்மீக பாதையில் முதன்மை பயிற்சி உள்ள அமைதி பெறுவது. பாபாஜியின் கருத்து, மனத்தின் அதிர்வு உலகத்தின் அதிர்வாக மாறுகிறது. ஆகவே உன் சிந்தனையை உயர்வாக வைத்துக்கொள். உலகமே உன்னிடம் வணங்கும். தத்துவ புள்ளிகள். ஒன்று, சிந்தனை சக்தி. ஒவ்வொரு எண்ணமும் சக்தியாகும். நல்ல எண்ணம் நல்ல சக்தி, தீய எண்ணம் தீய விதை. இரண்டாம், நேர்மை நெறி. பொய் பேசுவது மனத்தை சிதைக்கும், உண்மை பேசுவது உயிரை உயர்த்தும். மூன்றாவது, அனுதாபம். பிறரின் துயரத்தை உணர்ந்தால் தெய்வம் உன் உள்ளே விழிக்கும். நான்கு, சுய அறிவு. நான் யார் என்ற கேள்வி பாபாஜியின் ஆன்மீகத்தின் துவக்கம். ஐந்தாம், தியானம். தினமும் பதினைந்து நிமிடம் அமைதியில் உட்காரு. அதுவே கடவுளோடு உரையாடல். ஆறாவது, கிரிய யோகத்தின் ஆழம். சுவாசம் கடவுளின் தெய்வீக தந்தி. ஒவ்வொரு மூச்சும் தெய்வத்துடன் இணைக்கும் பாலம். பாபாஜியின் தியான பாட்டு: மனமே அமைதி, உயிரே ஒளி, சுவாசமே வழி, சிந்தனையே தெய்வம். இரகசிய போதனை. மனிதன் தன்னை வென்றால் அவன் உலகை வெல்ல முடியும். ஆனால் தன்னை அறிந்தால் அவன் உலகமே ஆகிவிடுவான். அகந்தை அழியும் ஆன்மீக பாதை. பாபாஜியின் தொடக்கம். மனிதனின் ஆன்மா பிரகாசமான ஒளி. ஆனால் அகந்தை என்ற மேகம் அதை மறைக்கிறது. அகந்தை களைந்தால் அவன் தெய்வத்துடன் ஒன்றாகிவிடுவான். ஒன்று, அகந்தையின் இயல்பு. அகந்தை என்பது நான் என்ற சொல் பற்றிய மாயை. நான் செய்தேன், நான் பெற்றேன், நான் தெரிந்தவன். இதுவே அகந்தையின் வடிவம். பாபாஜி கூறினார், நீ நான் என்ற மாயையை உடைத்துவிட்டால் நீயே தெய்வமாகி விடுவாய். அகந்தை மனிதனின் விழுந்த நிலை. அறிவு அதிலிருந்து எழும் ஒளி. இரண்டு, அகந்தை உருவாகும் மூன்று மூலங்கள். ஒன்று, அறிவின் அகந்தை, எனக்கு தெரியும் என்ற பெருமை. இரண்டாவது, செல்வத்தின் அகந்தை, என்னிடம் உள்ளது என்ற உரிமை உணர்வு. மூன்றாவது, புகழின் அகந்தை, என்னை அனைவரும் பாராட்டுகிறார்கள் என்ற ஆசை. இந்த மூன்றும் சேர்ந்து ஆன்மீகத்தின் கதவை மூடுகின்றன. பாபாஜி சொன்னார், அகந்தை மலை, தாழ்மைதான் அதைக் கரைக்கும் நதி. மூன்று, தாழ்மையின் தெய்வீக சக்தி. தாழ்மை என்பது பலவீனம் அல்ல, அது பரிபூர்ணமான வலிமையின் வெளிப்பாடு. ஒரு துளி நீர் கடலை தேடும்போது தாழ்ந்து போக வேண்டும். அதைப்போல ஆன்மா கடவுளை அடைய தாழ்மை அவசியம்.
அகந்தை பேசும் இடத்தில் அமைதி தூரம் ஓடும். தாழ்மை நிற்கும் இடத்தில் கடவுள் நின்றிருப்பார். நான்காவது ஆன்மீக பயணத்தில் அகந்தையை வெல்லும் வழிகள். எஸ்ஏ தியானம், மனம் சும்மா இருந்தால் நான் கரையும். பி சேவை, பிறரை உதவுவது அகந்தையின் முட்டைகளை உடைக்கும். சி மன்னிப்பு, பிறரை மன்னிப்பது தன்னையே சுத்திகரிக்கும். டி நன்றி, தினமும் நன்றி சொல்லுவது அகந்தையை அடக்கி மனதை தூய்மைப்படுத்தும். நன்றி சொல்லும் மனம் தெய்வத்துக்கே நெருக்கமானது. ஐந்து பாபாஜியின் போதனை சிந்தனைகள். ஒன்று, அகந்தை உடைந்த இடமே ஆன்மா பிறக்கும் இடம். இரண்டு, உன்னை பற்றி பெருமைப்படாதே, உன்னை அறிந்தால் பெருமை தேவையில்லை. மூன்றாவது, மனிதன் தன் சிறுமையை உணர்ந்தாலே தெய்வத்தின் பெருமையை காண முடியும். நான்காவது, அறிவு பெரிது, ஆனால் தாழ்மை இல்லாவிட்டால் அது இருள். ஆறாம் தியான பாடல் பாபாஜியின் பாணியில். நான் என்ற வார்த்தை மாயம், நான் இல்லை என்பதே சத்தியம். அகந்தை கரைந்தால் ஒளி, ஆன்மாதான் உயிரின் வழி. ஏழு, அகந்தை இல்லா நிலை. அந்த நிலையிலே நீ உன் உடலை என் என்று பார்க்க மாட்டாய். நீ உன் சிந்தனையை என்னுடையது என்று உணரமாட்டாய். நீ உன் உயிரையே அவன் கொடுத்தது என்று உணரும். அங்கே பாபாஜி கூறுகிறார், நீ தன்னை மறந்தவனாக இருக்கிறாய், ஆனால் அதுவே தன்னை அறிந்த நிலை. அந்த அமைதியில் அவன், நீ, உலகம் என்ற வேறுபாடு கரைந்துவிடும். மட்டும் ஒளி, சுத்தமான பிரபஞ்ச ஒளி. அதுவே பாபாஜி நிலை. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம.
Audio Jungle.
Mahavatar Babaji எஜமான் பற்றிய போதனை. பாபாஜி கூறுகிறார், உன் எஜமான் வெளியில் அல்ல, உன் உள்ளே இருக்கிறான். மனிதன் பிறக்கும் பொழுது அவன் சுயமாயே தன் வாழ்க்கையின் எஜமானாக இருப்பான். ஆனால் ஆசைகள், பயம், கோபம், பொறாமை இவை அவனை அடிமையாக்குகின்றன. எஜமான் எனப்படுவது அதிகாரமுடையவன் அல்ல, தன்னையும் தன் உணர்ச்சிகளையும் அடக்கி நடத்தும் நபரே உண்மையான எஜமான். பாபாஜி மேலும் சொல்கிறார், உனக்கு மேலான சக்தி உன்னுள்தான் இருக்கிறது. அதனை உணர்ந்தால் நீ பிறர் அடிமையாக இருப்பதில்லை. உண்மையான எஜமான் பிறரை ஆட்சி செய்ய மாட்டான். அவன் தன் மனதை ஆட்சி செய்வான். இது ஒரு உள்நிலை பயணம். வெளி உலகில் எஜமான் தேட வேண்டியதில்லை. உன் உள்ளே தெய்வீக எஜமான் உறங்கிக் கொண்டிருக்கிறான். தியானம், சிந்தனை, அமைதி இவற்றின் வழி அவனை எழுப்பு. அப்போது நீயே உன் வாழ்க்கையின் தலைவன் ஆகிறாய். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.